PM Kisan credit card வந்து அவ்வளோவா எடுத்து கட்டுறது யாரும் இல்லை. நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த கார்டெலாம் இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க நிறையா ஒரு கட் ஆஃப் கார்டு வந்து என்கிட்ட எடுத்து காட்டினாங்க. ஸோ அப்போவே எனக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே இது வந்து யூஸ் ஆகாது அப்படின்னு இல்லை, விவசாயத்துக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகும்னு தெரியல. பட் லோன் வேணும் அப்படின்னா 1 ஏக்கர் இருந்தால் வாங்கிக்கலாம் அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ நீங்கள் இந்தியன் பேங்க்ல இந்த Kisan credit card வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பி சிம்பிள், ஒரு Aadhaar card xerox, bank book, sorry Aadhaar card, PAN card, PAN இருந்துச்சுன்னா ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி சில டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னன்னு சொல்லிட்டு நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துட்டு போயிடுங்க. உங்க பேர்ல பட்டா இருக்கு அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு கார்டாவே கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து ஒரு லிமிட் செட் பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் தான் ப்ராப்ளம். அந்த லிமிட்குள்ள யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ திரும்ப வந்து அதை பேமெண்ட் பண்ணணும். நீங்க லோனா எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ற மாதிரி இருக்கும். பிஎம் கிசான் கிரெடிட் கார்டில் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமா இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும். மற்றபடி வேற பேங்க், HDFC பேங்க்கு, SBI இல்லை ஆக்சிஸ் பேங்க் இதெல்லாம் கிரெடிட் கார்டு கொடுக்குறாங்களே அதெல்லாம் வந்து எதுவும் பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்காது. பட் இந்த Kisan credit card நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்க கொஞ்சமா வட்டி கட்டுற மாதிரி தான் இருக்கும். நீங்க என்ன பயிர் வைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான பில் டேட் அதெல்லாம் வந்து சேஞ்ச் ஆகும். இதை பத்தினா பேங்க் வந்து டீட்டெயில்டாக கேட்டுட்டு வாங்குங்க. நான் இன்னும் பிஎம் Kisan credit card வாங்கலை. ஸோ அதனால அதை பத்தி எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியல. நீங்க ஒரு வேளை வாங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அதை பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. பட் ஆனா இந்தியன் பேங்க்ல இந்த PM Kisan credit card provide பண்றாங்க. நான் கண்ணாலே கார்டை பார்த்தேன். நிறைய கஸ்டமர்ஸோட கார்டு அங்க இருந்துச்சு. அவங்க யாருமே அதை வாங்கலை அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷனா PM Kisan credit card Indian பேங்க்ல எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்புறேன். நீங்களும் இந்த வீடியோ மூலியமா ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் கத்துக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க விவசாய சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிஎம் கிசான் கிரெடிட் கார்டுனா என்னன்னு தெரியல அப்படின்னா அது என்ன அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக போட்டிருக்கோம். அதை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.